சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் பஞ்சப்பட்டி கிராமத்துல ஒரு சிவலிங்கமும் விநாயகர் சிலையும் சிமெண்ட் ரோட்டின் நடுவே இருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சது. நேரில் போய் பார்த்தப்பதான் சோழர்கள் கால கலைப்பாணியில கோஷ்டத்துல வச்சு வழிபட வேண்டிய விநாயகர் சிலையும் ஒரு சிவலிங்கமும் சிறிய அளவிலான நந்தியம்பெருமானும் சாலையின் நடுவில் இருந்தது. ஊர் மக்களோடு இணைஞ்சு சுவாமிக்கு பீடங்கள் மற்றும் மேற்கூரை அமைக்கக்கூடிய பணியை தொடர்ந்தோம். உடனுக்குடன் புதிதாக நந்தி வரவழைக்கப்பட்டு பீடங்கள்ல திருமேனிகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
மேலதாளம் ஆட்டம்பாட்டத்தோட சுவாமிக்கு முதல்ல அபிஷேகம் பண்ணக்கூடிய நீரை எல்லாரும் எடுத்து வந்தாங்க. தமிழ் முறைப்படி வேள்வி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவ வழிபாட்டிற்கு புத்தகங்களை கொடுத்து படிக்கும் முறைகளை சொல்லிக் கொடுக்கப்பட்டது.
எங்கும் சிவமாக, எதிலும் சிவமாக, அருணாச்சலமாக அமரும் ஈஸ்வரனே, அண்ணாமலையானே, திருவண்ணாமலையானே.